வணக்கம். நீங்க இந்த முறை பகிர்ந்துகிட்ட விஷயங்கள் உண்மையிலே ரொம்ப ம், விசித்திரமா, அதே சமயம் சுவாரஸ்யமாவும் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் வித்தியாசமான தலைப்பு தான்.
ஒன்னு வந்து ஊட்டச்சத்துக்கு அப்பால் நியூட்ரினோக்களின் அறிவியல் மற்றும் இயற்கை குணம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட சில பகுதிகள். இன்னொன்னு நீர் மருத்துவம் ஃபோர்டீன் டுவெண்ட்டி டூங்கிற யூடியூப் சேனல் வீடியோவோட டிரான்ஸ்கிரிப்ட்.
சரி.
இது ரெண்டையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது நாம உணவு, ஆற்றல், ஆரோக்கியம் பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறதே மொத்தமா கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. ஒரு மாற்று பார்வை.
கண்டிப்பா. சாப்பாடே இல்லாம நியூட்ரினோக்கள் மூலமா வாழ முடியுங்கிற ஐடியால ஆரம்பிச்சு,
ஆமா, அங்கிருந்து தப்பா விரதம் இருந்து இறந்தவங்களோட அதிர்ச்சி கதைகள் வரைக்கும் இதுல அலசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. வாங்க ஒவ்வொன்னா ஆழவா பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த ரெண்டு ஆதாரங்களோட மையப்புள்ளியே ரொம்ப புரட்சிகரமானதுன்னே சொல்லலாம். அதாவது மனிதர்கள் உணவு இல்லாமலே வாழ முடியும்.
ஓ, அப்போ ஆற்றலுக்கு என்ன பண்றது?
அவங்களுக்கு தேவையான ஆற்றலை பிரபஞ்சம் முழுக்க பரவி கிடக்கிற நியூட்ரினோக்கள் அப்படிங்கிற சின்னஞ்சிறிய துகள்கள்ல இருந்து பெற முடியும்னு சொல்றாங்க.
நியூட்ரினோக்களா? அது எப்படி சாத்தியம்? அதுக்கு நம்ம உடம்புல ஏதாவது கருவி இருக்கா?
இருக்குன்னு தான் இவங்க சொல்றாங்க. நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு ஆண்டனா இருக்கு. அதுதான் நம்மளோட பெருங்குடல்.
ஒரு நிமிஷம், என்னது பெருங்குடலா? நாம அத உடலோட கழிவு நீக்க அமைப்புன்னு இல்லையா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்?
ஆமா. ஆனா இவங்க அதை பிரபஞ்ச ஆற்றலை வாங்குற ஒரு ரிசீவர்னு சொல்றாங்க.
அப்படியா?
அதேதான். உங்க பெருங்குடல் எவ்வளவு சுத்தமா இருக்கோ அந்த அளவுக்கு பிரபஞ்சத்தோட உங்களோட தொடர்பு வலிமையா இருக்கும். அதுல கழிவுகளும் நச்சுக்களும் தேங்க ஆரம்பிச்சா
கனெக்ஷன் கட் ஆகிடுமா?
சிம்பிளா சொல்லணும்னா ஆமா. இந்த நியூட்ரினோ ஆற்றல் வர்ற லைன் கட் ஆயிடும்னு இந்த ஆதாரம் வாதிடுது. இது ஒரு வகையான காஸ்மிக் இன்டர்நெட் கனெக்ஷன் மாதிரி.
அப்போ பெருங்குடல் தான் நம்மளோட பயாலஜிக்கல் ரவுட்டர்.
சரியா சொன்னீங்க. அது பாதிக்கப்பட்டா நமக்கு வர்ற ஆற்றல் சிக்னல் வீக் ஆயிடும்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த ஆற்றல் தொடர்பு மனுஷங்களுக்கு மட்டும்தானா, இல்ல வேற உயிரினங்களுக்கும் உண்டா?
அதுதான் அடுத்த முக்கியமான விஷயம். இந்த ஆற்றல் தொடர்பு தாவரங்களுக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. தாவரங்கள் சுவாசிக்குது, பேசுது, உணருதுன்னு சொல்றாங்க.
இது கேக்கறதுக்கு ஏதோ கற்பனை மாதிரி இருக்கு.
ஆனா இன்னைக்கு அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல லேசர், நானோ டெக்னாலஜி வச்சு தாவரங்களோட இந்த தொடர்பை ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கிறதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது. ஆனா இங்க தான் ஒரு வரலாற்று ஆச்சரியமே இருக்கு.
ஆமா, ஜெகதீஷ் சந்திர போஸ் பத்தின விஷயம் தானே? நான் படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இன்னைக்கு அதிநவீன கருவிகளை வச்சு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்திய விஞ்ஞானி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுகள்லயே சொல்லியிருக்காரு.
கரெக்ட். கிட்டத்தட்ட நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
அவர் கண்டுபிடிச்ச கிரஸ்கோகிராஃப் அப்படிங்கிற கருவி மூலமா தாவரங்களோட வளர்ச்சியை பல மடங்கு பெரிதாக்கி காட்டி அதுகளுக்கு உயிர் இருக்குன்னு நிரூபிச்சார்.
அதுகளுக்கும் இதய துடிப்பு மாதிரி ஒரு துடிப்பு இருக்குன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, அப்போ அதை யாரும் பெருசா ஏத்துக்கல. ஆனா இன்னைக்கு குவாண்டம் இயற்பியல் வளர வளர எல்லா உயிர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறத நோக்கி தான் அறிவியல் போய்கிட்டு இருக்கு.
இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி எம்ஐடியை சேர்ந்த சேத் லாய்ட் சொன்ன கருத்தையும் இதுல சொல்லியிருக்காங்களே.
ஆமா, பிரபஞ்சமே ஒரு பெரிய குவாண்டம் கணினி மாதிரி செயல்படுதுன்னு அவர் சொன்னார். அதாவது பிரபஞ்சம் தொடர்ந்து தகவல்களை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு, நாம அதிலிருந்து தகவல்களையும் ஆற்றலையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
சரி, இந்த பிரபஞ்ச ஆற்றல், நியூட்ரினோ சக்தி எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நாம அதை எப்படி உணர்றது, இல்ல அளவிட முடியுமா?
நல்ல கேள்வி. வெறும் தத்துவமா மட்டும் சொல்லாம இந்த ஆற்றலை நீங்களே அளந்து பார்க்கலாம்னு ஒரு செய்முறை விளக்கத்தையே இந்த ஆதாரம் கொடுக்குது.
ஓ, அப்படியா?
அதுக்கு அவங்க சொல்ற தியரி, மனித உடம்புங்கிறது வெறும் சதை இல்ல, அது பல தனிமங்களோட கலவை. அதனால அது ஒரு உலோகம் மாதிரி, ஒரு பேட்டரி மாதிரி மின்சாரத்தை உருவாக்கவும் கடத்தவும் செய்யுதுன்னு சொல்றாங்க.
ஓகே, ஒரு நீங்களே செய்து பாருங்கள் பகுதி மாதிரி. அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்றாங்க?
இதுக்கு அவங்க நியூட்ரினோ மானிட்டர்னு ஒரு செல்ல பேர் வச்சிருக்காங்க. உங்களுக்கு தேவையானது எலக்ட்ரீஷியன் கடையில கிடைக்கிற ஒரு சாதாரண மல்டிமீட்டர் தான்.
சரி, மல்டிமீட்டர்.
அதோட சிகப்பு வயர் முனையில ஒரு சின்ன செம்பு கம்பியையும் கருப்பு வயர் முனையில ஒரு அலுமினிய கம்பியையும் இணைச்சிக்கணும். அவ்வளவுதான், உங்க நியூட்ரினோ மானிட்டர் தயார்.
ஓகே, கருவி தயார். இத வச்சு எப்படி அளக்குறது?
செம்பு கம்பியை உங்க வலது கையிலையும் அலுமினிய கம்பியை இடது கையிலையும் வச்சு நல்லா இறுக்கமா அழுத்தணும்.
அழுத்தினா
அப்படி செய்யும்போது உங்க உடம்புல இருக்கிற மின் ஆற்றலால மல்டிமீட்டர்ல ஒரு ரீடிங் காட்டும்.
என்ன ரீடிங் காட்டும்?
அந்த ரீடிங் முன்னூறு மில்லிவோல்ட் வரைக்கும் காட்டுச்சுன்னா உங்க உடலாற்றல் நல்ல நிலையில இருக்குன்னு அர்த்தமா. அதுவே ஐநூறு மில்லிவோல்ட்டை தாண்டிடுச்சுன்னா நீங்க ஒரு பெரிய ஆள், அதாவது உயராற்றல் கொண்டவர்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
தாண்டினா ஹா, சுவாரஸ்யமா இருக்கு. இது எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமானதுன்னு தெரியல, ஆனா முயற்சி செஞ்சு பார்க்க தூண்டுது.
ஆமா, அந்த காலத்துல விவசாயிகள் வெறும் கையால நெல்ல குத்தி உமைய நீக்கிற அளவுக்கு வலிமையா இருந்தாங்கன்னு சொல்றோம்ல, அந்த வலிமை வெறும் தசை வலிமை மட்டும் இல்ல, அது இந்த மாதிரி ஒரு உள்ளார்ந்த மின்னாற்றலாகவும் இருக்கலாங்கிற ஒரு பார்வையை இது கொடுக்குது.
சரி, அப்போ இந்த நியூட்ரினோ ஆற்றல், உடல் மின்சாரம்ங்கிற கருத்துக்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க நவீன மருத்துவத்தை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா இது ரெண்டும் நேர் எதிர்த்துருவங்கள் மாதிரி தெரியுதே.
நிச்சயமா. இங்கதான் இந்த ஆதாரங்கள் ரொம்பவே ஆக்ரோஷமான ஒரு நிலையை எடுக்குது. நவீன மருத்துவ முறைக்கும் உணவு பழக்கங்களுக்கும் ஒரு நேரடி பகிரங்க சவாலையே விடுக்குது.
சவாலா? என்ன மாதிரியான சவால் அது?
ரொம்ப நேரடியான சவால். யாராவது ஒரு சர்க்கரை நோயாளிய அலோபதி மருந்துகள், உணவு முறைகள் மூலமா ஆறு மாசத்துக்குள்ள முழுசா குணப்படுத்தி காட்டினா நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தர்றோம்னு அறிவிக்கிறாங்க.
ஒரு லட்சம் ரூபாயா?
ஆமா, ஆனா ஒரு நிபந்தனை. முழுசா குணப்படுத்துறதுனா ஆறு மாசத்துக்கு அப்புறம் அந்த நோயாளிக்கு சர்க்கரை நோயே இருக்கக்கூடாது. அதுக்காக அவர் எந்த மருந்தும் எடுத்துக்க கூடாது.
இது ரொம்ப தைரியமான அறிவிப்பு.
இதுக்கு அவங்க தரப்புல இருந்து ஒரு எதிர் சவாலும் இருக்குமே.
இருக்கு. அதே சமயம் நீங்க ஒரு சர்க்கரை நோயாளியை எங்ககிட்ட அனுப்புங்க, நாங்க சொல்ற யோக முறைகள், இயற்கை வாழ்வியல் முறைகளை பின்பற்றி ஆறு மாசத்துல அவரோட சர்க்கரை நோயை முழுசா குணப்படுத்தி காட்டுறோம்.
அப்படி செஞ்சுட்டா?
அப்படி செஞ்சிட்டா நீங்க எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரணும்னு ஒரு எதிர்ச்சவாலும் வைக்கிறாங்க. இது அவங்களோட முறை மேல அவங்களுக்கு இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையை காட்டுது.
இதோட நோக்கம் வெறும் பணப்பரிசோ இல்ல சவால்ல ஜெயிக்கிறதோ இல்லையா?
இல்ல, நோக்கம் ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. திருவள்ளுவர், பதஞ்சலி, திருமூலர் போன்ற ஞானிகள் சொன்ன நீர், காற்று, ஆகாயம் மாதிரியான இயற்கை கூறுகளை வச்சே ஆரோக்கியமா வாழ முடியுங்கிற நம்மளோட பண்டைய அறிவை உலகத்துக்கு நிரூபிக்கணுங்கிறது தான் நோக்கம்னு சொல்றாங்க.
சரி, ஒரு பக்கம் உணவில்லா வாழ்வு, பிரபஞ்ச ஆற்றல்னு ரொம்ப உயர்வான விஷயங்களை பத்தி பேசுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ரொம்பவே பயமுறுத்துற ஒரு விஷயத்தையும் தொடுறாங்க. அதுதான் உண்ணாவிரதத்தோட இருண்ட பக்கம்.
மிகச்சரி. இதுதான் இந்த முழு விவாதத்திலையுமே நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய பகுதி.
ஆமா.
ஜெர்மன் மருத்துவர் அர்னால்ட் எஹரட் எழுதின புத்தகத்திலிருந்து ரெண்டு நிஜ சம்பவங்களை மேற்கோள் காட்டுறாங்க. டாக்டர் எஹரட்டே சொல்றதா ஒரு வரி வருது.
என்னது அது?
உண்ணாவிரதம் என்பது அறிவாளிகள் மட்டுமே செய்ய வேண்டிய ஒன்று. அதாவது உடம்ப பத்தி சரியான புரிதல் இல்லாம குருட்டுத்தனமா விரதம் இருக்கிறது தற்கொலைக்கு சமம்னு அவர் எச்சரிக்கிறார்.
அதுக்கு ஆதாரமா நடந்த ரெண்டு மரணங்களை பத்தி விளக்குறாங்க இல்லையா?
ஆமா. முதல் சம்பவம், பல வருஷமா மாமிசம் சாப்பிடுற பழக்கம் உள்ள ஒருத்தர் உடம்ப சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறார்.
சரி.
ஆனா குடலை சுத்தம் செய்யாம நேரடியா அஞ்சு நாள் உண்ணாவிரதத்தை தொடங்குறார். இதுவே முதல் தப்பு. சரி, விரதத்தை முடிக்க போறார். முதல் உணவா பேரிச்சம்பழம் சாப்பிடுறார்.
பேரிச்சம்பழம் நல்லது தானே, அதுல என்ன தப்பு?
அங்கதான் விபரீதமே நடந்திருக்கு. இங்கதான் உடலோட வேதியியல் எவ்வளவு சிக்கலானதுன்னு புரியுது. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பல வருஷமா மாமிசம் சாப்பிட்டதால அவரோட குடல்ல கேடவர் பாய்சன், அதாவது பிண நச்சு தேங்கியிருக்கு.
பிணநச்சா?
ஆமா, இறைச்சி செரிமானத்தோட ஒரு நச்சு பை ப்ராடக்ட்னு இவங்க வரையறுக்கிறாங்க. இப்போ விரதம் முடிச்சு அவர் சாப்பிட்ட பேரிச்சம்பழத்தோட சர்க்கரை உள்ள இருந்த அந்த நச்சோட வினை புரிஞ்சு
ஓ,
கார்பானிக் அமிலமா மாறுது. இந்த அமிலம் ரத்தத்துல கலந்து அவருக்கு பயங்கரமான மாரடைப்பை ஏற்படுத்தி அவர் அந்த இடத்திலே இறந்து போறார்.
நம்பவே முடியல. ஒரு நல்ல விஷயம் நினைச்சு சாப்பிட்ட உணவு உள்ளிருந்த நச்சோட சேர்ந்த உயிரையே எடுத்திருக்கு.
அதேதான்.
அப்போ ரெண்டாவது சம்பவம், அது ஒரு சைவ உணவாளிய பற்றியது இல்லையா?
ஆமா, இதுவும் அதே மாதிரி ஒரு சோகமான கதை. ஒரு சர்க்கரை நோயாளி, அவர் ஒரு சைவ உணவாளி. அவர் பதினஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்துட்டு முதல் உணவா உருளைக்கிழங்க சாப்பிடுறார்.
உருளைக்கிழங்கு ஒரு காய்கறி தானே, அதுல என்ன பிரச்சனை வந்திருக்க முடியும்?
இந்த ஆதாரம் சொல்ற விளக்கம் என்னன்னா, உருளைக்கிழங்குக்கு உடம்புல இருக்கிற சளிய, அதாவது மியூக்கஸ உறிஞ்சி இழுக்கிற தன்மை இருக்காம்.
ஓஹோ.
ஏற்கனவே பதினஞ்சு நாள் விரதம் இருந்ததால அவர் உடம்புல கழிவுகளும் சளியும் இளகிய நிலையில இருந்திருக்கு.
இந்த உருளைக்கிழங்கு உள்ள போனதும் குடல்ல இருந்த சளியெல்லாம் ஒன்னா இழுத்து
எல்லாம் சேர்ந்து ஒரு அடைப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா, ஒரு பந்து மாதிரி கெட்டியாக்கி குடல்ல ஒரு பெரிய அடைப்பை ஏற்படுத்திடுது. இதனால அவரும் இறந்து போறார்.
ஆக ஒருத்தர் மாமிசம் சாப்பிட்டவர், இன்னொருத்தர் சைவம். ஆனா ரெண்டு பேருமே விரதத்தை தவறா முடிச்சதால இறந்திருக்காங்க. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன?
பாடம் ரொம்ப தெளிவு. குறிப்பா நாள்பட்ட நோயாளிகள் உண்ணாவிரதம் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். விரதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விரதத்தின் போதும் உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை முதல்ல வெளியேத்தணும்.
அது சரி.
அதை விட முக்கியம் விரதத்தை எப்படி முடிக்கிறோங்கிறது தான். வாழ்வா சாவாங்கிறத அதுதான் தீர்மானிக்குது. பல நாள் பட்னியா இருந்த உடம்புக்குள்ள திடீர்னு அடர்த்தியான உணவை அனுப்பும்போது அது ஒரு வெடிகுண்ட உள்ள போடுற மாதிரி பேரழிவை ஏற்படுத்துது.
சரி, இந்த டாக்டர் எஹ்ரட் உண்ணாவிரதத்தோட ஆபத்துகளை பத்தி மட்டும் சொல்லல, மனித உடம்ப பத்தியே நம்மோட மொத்த புரிதலையும் மாத்துற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கார்.
ஆமாம், மனிதன் ஒரு காற்று இயந்திரம்ங்கிற கருத்து. இதுதான் அவரோட தத்துவத்தோட உச்சம்னு சொல்லலாம்.
காற்று இயந்திரமா?
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, மனித உடல் என்பது அடிப்படையில் காற்றால் இயங்கும் ஒரு இயந்திரம். உடம்போட உராய்வை குறைக்கிறதுக்கும் கழிவுகளை வெளியே தள்ளுறதுக்கும் மட்டும்தான் நீர் தேவை. உணவு என்பது உண்மையிலே ஒரு அத்தியாவசியமான பொருள் இல்ல.
என்னது, உணவே தேவையில்லையா? இது நாம இதுவரைக்கும் ஊட்டச்சத்து பத்தி படிச்ச எல்லாத்துக்கும் நேர் எதிரா இருக்கே.
எதுல தான் இருக்கு. இல்லாம சுத்தமா இருக்கும்போது அது காத்துல இருக்கிற நைட்ரஜனை நேரடியா உறிஞ்சி அத தனக்கு தேவையான புரோட்டீனா மாத்திக்கிற திறன் படைத்ததுன்னு சொல்றாரு.
ஓகே. அதாவது நாம சுவாசிக்கிற காத்துல இருந்தே நமக்கு தேவையான புரதத்தை நம்ம உடம்பால உருவாக்கிக்க முடியும்னு சொல்றாரா?
ஆமா, இத நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் இதுதான் அவரோட வாதம்.
அப்போ இந்த இடத்துல தான் அவங்க நம்ம பண்டைய அறிவியையும் மேற்கத்திய அறிவியலையும் ஒப்பிடுறாங்களா?
சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரம் ஒரு பண்பாட்டு ஒப்பீட்டை செய்யுது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த நவீன தொழில்நுட்பமும் இல்லாம கல்லணைய கட்டின தமிழர்களோட அறிவு பெருசா?
இல்ல எல்லா தொழில்நுட்பமும் கையில இருந்தும் சர்க்கரை நோய், இதயம் நோய்னு சின்ன சின்ன நோய்களுக்கு பலியாகிற மேற்கத்திய அறிவாளிகளோட அறிவு பெருசான ஒரு கேள்வியை முன்வைக்குது.
ஆமா, இயற்கையோட இணைஞ்சு வாழ்ந்த பண்டைய அறிவு புத்தக அறிவை விட மேலானதுங்கிற வாதத்தை இது மூலமா வலுப்படுத்துறாங்க.
சரி, இப்போ இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா புரியுது. உணவுங்கிறது நாம நினைக்கிற மாதிரி உடம்போட முதன்மையான ஆற்றல் மூலம் கிடையாது.
ம்
உண்மையான ஆற்றல் பிரபஞ்சத்திலிருந்தும் நாம சுவாசிக்கிற காத்திலிருந்தும் வருது. உணவுங்கிறது உடம்ப சுத்தப்படுத்துற ஒரு கருவியா, ஒரு துணை பொருளா மட்டும்தான் இருக்குதுங்கிறது தான் இவங்களோட வாதம்.
ஆமா, இதை ஏத்துக்கிறது கஷ்டமா இருந்தாலும் இதோட தாக்கங்களை யோசிச்சு பார்த்தா தலை சுத்துது.
இந்த விவாதத்தோட இறுதியில நாம இதத்தான் சிந்திக்கணும். இந்த ஆதாரங்களை நமக்கு அனுப்பி வச்சவர் ஒரு நாளைக்கு பத்தொன்பது மணி நேரம் படிக்கிறதாவும்,
ஆமா, அந்த ஆற்றல் சாப்பாட்டுலேருந்து வரல, ஏன்னா சாப்பாடு போட்டா தூக்கம்தான் வருதுன்னு சொல்றதாவும் ஒரு குறிப்பு இருக்கு.
அது ஒரு தனி நபரோட அனுபவமா இருக்கலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி ஒளிஞ்சிருக்கு.
ஆமா.
ஒருவேளை இந்த ஆதாரங்கள் சொல்றது மாதிரி மனித உடம்பால உண்மையிலேயே பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றலை ஈர்த்து காத்த புரோட்டீனா மாத்த முடியும்னா, அப்போ நாம ஊட்டச்சத்து, வேலை, உற்பத்தி, மனித ஆற்றல்னு எதையெல்லாம் அடிப்படையா வச்சு நம்ம சமுதாயத்தையே கட்டமைச்சிருக்கோமோ
அந்த அடித்தளமே தவறானதா இருக்கலாம்.
ஆமா, உணவு உங்க முதன்மை ஆற்றல் மூலம் இல்ல, அது வெறும் உடலை சுத்தம் செய்யற ஒரு கருவிதான்னு நீங்க ஒரு நிமிஷம் நம்புனா உங்க அன்றாட வாழ்க்கையில, உங்க பழக்க வழக்கங்கள்ல, உங்க இலக்குகள்ல எதையெல்லாம் மாத்துவீங்க? இது சும்மா ஒரு முறை யோசிச்சு பாருங்க.